இவ்வளோ நேரமாச்சு, இன்னும் ஸ்கூல் விட்டு இந்த பிள்ளைங்க வரலையே, என்னவா இருக்கும்?
அம்மா அம்மா.
படா, ஒரு வழியாக சின்னவ வந்துட்டா போல இருக்கு.
அம்மா என்ன பண்ணுறீங்க?
நான் என்ன பண்ணுவேன், உங்களுக்காக காத்துட்ருக்கேன். ஏன் இவ்வளோ நேரம்? சரி, வரும்போது என்ன இன்னைக்கு அம்மா அம்மான்னு வெளியில இருந்தே கூப்பிட்டுட்டு வரேன்?
இன்னைக்கு மதியம் ஆஃப் டே இல்லைம்மா, ஸ்கூலில் லஞ்ச் எடுத்துகிட்டு போலையா, அதான் ரொம்ப வயிறு பசிக்குது. உள்ள எதுவும் கடமுடா கடமுடா கடமுடான்னு சவுண்டு வந்துக்கிட்டே இருக்குமா.
வீட்டில் சாப்பிடுது சாப்பிடுன்னும் போது பசிக்காது. இந்த மாதிரியெல்லாம் விட்டால் தான் உங்களுக்கு பசினா என்னன்னே தெரியுது. சரி சரி, சீக்கிரமாக போய் கை கால் முகம்லாம் கழுவிட்டு வா, நான் அதுக்குள்ளே சாப்பிட்டு எடுத்து வைக்கிறேன்.
அம்மா பேசாமல் நீங்கள் ஸ்பூன் போட்டு தந்துடுறீங்களா? நான் அப்படியே எடுத்து ஈஸியாக சாப்பிட்டுடுறேன். எதுக்கு தேவையில்லாமல் தண்ணியெல்லாம் வேஸ்ட் பண்ணி கையெல்லாம் கழுவிக்கிட்டு தண்ணியை சேமிக்கணும்னு சொல்லியிருக்காங்கம்மா எங்கள் மிஸ்ஸு.
தண்ணியெல்லாம் நல்லா சேமிக்கலாம், முதல்ல போய் கை கால் முகத்தை கழுவிட்டு வா.
எங்கே என்ன ஒரு பொது சேவை செய்ய விடுறீங்களா? சரி இருங்க, கை கால் முகம் கழுவிட்டு வரேன்.
புது சேவை செய்கிற ஆளை பாரு, கை கால் முகம் கழுவிடணும்னு அவ்வளோ ஒரு சோம்பேறித்தனமாக இருக்குது பசங்களுக்கு.
அம்மா
இன்னைக்கு எவ்வளோ நேரம், ஏன் லேட்டாக வந்த?
இல்லைம்மா, இன்னைக்கு ஸ்கூல் ஹாஃப் டே இல்லை, அதான் இந்த ஒரு நாள் லீவுக்காக எனக்கு நிறைய அசைன்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அதுக்காக புக்ஸ் எல்லாம் போய் லைப்ரரியில் எடுத்துகிட்டு வர வேண்டிய வேலை இருந்துச்சு, அதான் லேட் ஆகிட்டு.
சரி சரி, நீயும் போய் சீக்கிரமாக முகம் கை கால்லாம் கழுவிட்டு வந்துடு.
அம்மா எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் குளிச்சுட்டு வந்துடுறேனே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ம், அதுதான் ரொம்ப நல்ல பழக்கம், முதல்ல அதை போய் செஞ்சுட்டு வா.
அம்மா இங்கே பாருங்க, கை கால் முகம்லாம் கழுவியாச்சு. இப்போ கொடுங்க, எனக்கு ரொம்ப வயிறு பசிக்குது. ஆமாம்மா எனக்கும் ரொம்ப பசிக்குது, சீக்கிரமாக தாங்க.
சரி, ரெண்டு பேரும் போய் உட்காருங்க, நான் எடுத்துகிட்டு வரேன். ம், நீங்கள் கேட்ட மாதிரி கொண்டு வந்தாச்சு, சீக்கிரமாக சாப்பிட்டாகட்டும்.
அம்மா என்னம்மா இது வெறும் காய்கறிகளாக இருக்குது, அதுவும் சாலட் மாதிரி இருக்கு பார்க்க.
சாலட் மாதிரியே தான் இல்லை, சாலடே தான், சாப்பிடுங்க.
எனக்கு வயிறு ரொம்ப பசிக்குதுமா, சோறு சாப்பிட்டாதான் எனக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும், எனக்கு அதுதான் வேணும்.
வெறும் சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் சோறு சோறுன்னு என்ன தெம்பு வரும் உடம்புக்கு? இந்த மாதிரி காய்கறிகள் பழங்கள் எல்லாம் சாப்பிட்டா தான் உடம்புக்கு நல்லது. அதனால் இனிமேல் உங்களுக்கு இந்த மாதிரி உணவுகளை தான் நான் கொடுக்க போகிறேன். ஒழுங்காக சாப்பிடுங்க.
அம்மா ப்ளீஸ்மா, வேற ஏதாவது கொஞ்சம் கொடுங்கம்மா.
இல்லவே இல்லை, பசிச்சா இதை சாப்பிடுங்க, இல்லைன்னா விடுங்க.
அம்மா இன்னைக்கு விட மாட்டாங்க போல இருக்கு, வேற வழி இல்லை, இதை தான் சாப்பிடணும்.
இப்போ எப்படி சாப்பிட முடிஞ்சது? ஆ,
இவ்வளோ பசி, வேற என்ன செய்யறது?
இனிமேல் இதே மாதிரி தான் கொடுக்க போகிறேன். ஒழுங்காக போய் சாப்பிட்டாச்சா? கொஞ்ச நேரம் நடங்க, நடந்துட்டு அவங்கவுங்க போயிட்டு அவங்கவுங்க இடத்துல படுத்து கொஞ்ச நேரம் தூங்குறீங்க. டிவி பக்கம் யாரையாவது பார்த்த பிச்சிடுவேன்.
அம்மா கொஞ்ச நேரம் டிவி பார்த்துக்கிறேம்மா, இன்னைக்கு அரை நாள் தானே ஸ்கூல் போயிட்டு வந்தாச்சு, இதோட ரெண்டு நாள் கழிச்சு தாம்மா எனக்கு ஸ்கூலு, ப்ளீஸ்மா.
அதெல்லாம் முடியாது, சாயங்காலமாக பார்த்துக்கலாம். போய் கொஞ்ச நேரம் படுத்து தூங்குங்க. உடனே நான் சொல்கிறத செஞ்சே ஆகணும்.
பசி வந்தால் பத்தும் பந்து போகுங்கிற மாதிரி இந்த பசங்க அப்போ தான் ஆரோக்கியமான உணவையே கஷ்டப்பட்டு சாப்பிட்றாங்க. என்ன செய்யறது? என்ன நீ இன்னும் தூங்கலையா? அக்கா தூங்கியாச்சுல, நீ ஏன் தூங்காம இருக்க?
அக்காவுக்கு தூக்கம் வந்தது, தூங்கிட்டா. எனக்கு தூக்கம் வரல, போர் தான் அடிக்குதுமா.
எல்லாம் அடிக்கும். நான் ரெண்டு அடி போட்டால் தூக்கம் தானாக வரும். போடவா?
இல்லை இல்லை, எனக்கு தூக்கம் வர மாதிரி இருக்குமா, நான் அப்படியே படுத்து தூங்குறேன். உங்களுக்கு எது கஷ்டம்? நீங்களும் போய் கொஞ்ச நேரம் படுத்து தூங்குங்க.
எல்லாம் அடிக்கு தான் உதவுதுங்க.
வராத தூக்கத்தை வா வான்னா எப்படி வரும்? நான் கேட்கவா போகிறாங்க? எப்படி தூங்குறா பாரு, பக்கத்தில் இவ்வளோ சத்தம் கேட்குது, கொஞ்சமாவது அசைகிறாளா பாரு. இடி விழுந்தா கூட எழுந்துக்க மாட்டாங்கன்றது இதுதான் போல. தூங்குறது இல்லாமல் நம்மளையும் சேர்த்து மாட்டி விடுறா.
அதுக்குள்ளே தூங்கி எழுந்தாச்சா? ஆ, உன்னை தூங்க தானே சொன்னேன்.
அம்மா எனக்கு வயிறு பசிக்குதும்மா.
எப்படியும் வயிறு பசிக்குதா? சரி இரு, அதே சாலட் கொஞ்சம் இருக்குது, எடுத்துகிட்டு வந்து தரேன்.
மாமா தயவு செஞ்சு அது மட்டும் வேணாம்மா, எனக்கு ஏதாவது பலகாரம் செஞ்சு கொடுங்கம்மா, வேற ஏதாவது இல்லை வேற ஏதாவது snacks கொடுங்கம்மா சாப்பிட. தயவு செஞ்சுமா, கெஞ்சி கேட்குற, ரொம்ப பசிக்குது.
சரி கொஞ்ச நேரம் இங்கே உட்காரு, நான் ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு வரேன். நல்லதை சாப்பிட சொன்னால் ஆகாது.
நல்லது நல்லதுன்னு பச்சை பச்சையாக காய்கறியை சாப்பிட சொன்னால் எப்படி ஒரு மனுஷனால் முடியும்? ஒரு சிக்கன், சிக்கன் ஃப்ரை இல்லை ஒரு நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸுன்னு ஈஸியாக சாப்பிடலாம். இப்போ தான் விரதம், இந்த கிழமையில சாப்பிடக்கூடாது அப்படி இப்படின்னு ரெஸ்ட்ரிக்ஷன். இப்போ ஆரோக்கியமான உணவுன்னு சாலடே போட்டால் ஒரு மனுஷன் எப்படி தான் உயிர் வாழறது?
இந்தா, இதை நீ கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அக்காவுக்கும் வைக்கணும், சரியா? முழுசாக சாப்பிட்டா அடிதான் விழும். அக்காவுக்கு பாதி சரியாக வச்சிடணும், புரியுதா?
சரிங்கம்மா, நான் போய் ஃபுல்லாக சாப்பிடுவேனா? அக்காவுக்கு கண்டிப்பாக வைப்பேம்மா, நம்ம அக்கா இல்லை.
வச்சா சரிதான், இல்லைன்னா உன் முதுக நான் பதம் பார்த்துருவேன் இன்னைக்கு.
எவ்வளோ பசி, சாப்பிடுவோம், மீதி இருந்தால் அக்காவுக்கு வைப்போம். நல்லா இருக்கே மொறு மொறுன்னு, எப்படி செஞ்சாங்கன்னு கேட்கணும் அம்மா. அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. அட கடவுளே, காலி பண்ணிட்டோமே, இப்போ அம்மா வந்து கேட்டால் என்ன சொல்கிறது?
இருந்து குடுகுடுன்னு ஓடிட வேண்டியதுதான்.
அம்மா அம்மா எங்கே இருக்கீங்க? எனக்கு ரொம்ப பசிக்குது.
அக்காக்கும் தங்கச்சிக்கும் இது மட்டும் ஒத்துமையாக இருக்குது. எங்கே உன் தங்கச்சி? இங்கே தானே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தா. உன்கிட்ட கொடுத்துருந்தேனே, உனக்கும் கொடுக்க சொல்லி.
தங்கச்சியா? இங்கே எங்கே யாரையுமே காணோம், சாப்பிட்றதுக்கும் எதுவும் இல்லையே.
இப்போதான் கொஞ்சம் முன்னாடி கொடுத்துட்டு போனேன், அதுவும் சொல்லி கொடுத்துட்டு போனேன் ரெண்டு பேருக்கும். அதுவும் அங்கே ஒளிஞ்சிட்டு இருக்கப்ப. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
என்னங்கம்மா?
சத்தம் இல்லாமல் ஒரு எலி ஓடுது, என்ன விஷயம்?
இல்லையா? நம்ம வீட்லையா? அச்சோ எனக்கு பயமாச்சே, சீக்கிரமா அடிச்சிடுங்கம்மா, இல்லை பிடிச்சாத கொண்டு போய் வெளியே விட்டுடுங்க.
எலியை அடிக்க தான் செய்யணும், இங்கே வா.
அதுக்கு முன்னாடி அக்கா கொடுக்க சொல்லி snacks கொடுத்துருந்தேன் இல்லையா, அது கொடு.
ஸ்நாக்ஸா? நான் சாப்பிட்டுட்டேனே.
சாப்பிட்டுட்டியா? அக்காவுக்கு கொஞ்சம் வைக்கணும்னு சொன்னேன்ல.
ரொம்ப பசிச்சுது, அதனால நான் சாப்பிட்டுட்டேன். உனக்கு பசிச்சா நீ உன் snacks எடுத்து சாப்பிட வேண்டியது தானே? எதுக்காக எனக்கு அம்மா கொடுத்ததை எடுத்து சாப்பிட்டேன்? உனக்கு சாப்பிட வேண்டியது தானே? எனக்கு ரொம்ப பசிச்சு, அதனால தான்மா எடுத்து சாப்பிட்டேன்.
சரி சரி, உடனே அழாத. எதுக்கு எடுத்தாலும் அழுதா அழு மூஞ்சின்னு சொல்லுவாங்க. ம், அழுகை நிறுத்து முதல்ல.
இவ்வளோ அக்கா வந்தா மாறி மாறி திட்டுறீங்களே, அப்புறம் எப்படி என்னால் அழாமல் இருக்க முடியும்?
சரி சரி, திட்டலை. இனிமே இந்த மாதிரி பண்ணாத.
அம்மா, அவ என் snacks எடுத்து சாப்பிட்ருக்கா. நீங்கள் சும்மா இப்படியெல்லாம் விடக்கூடாது. இதுவே நான் சாப்பிட்ருந்தா என்னை என்ன செஞ்சிருப்பீங்க? எனக்கு இப்போ பசிக்குது, எனக்கு என் snacks வேணும்.
பாக்கெட் இப்படி தான் பேசுவாங்களா? மரியாதை இல்லாமல் கோவமா? எங்கேருந்து கற்றுக்கிட்டு வர இதெல்லாம்?
அம்மா, கோவமாலாம் பேசலம்மா, எனக்கு பசிக்குதும்மா. என் snacks இவன் ஏன் எடுத்து சாப்பிட்டா? அதை கேளுங்க முதல்ல. இவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுங்க. பனிஷ்மெண்ட்லாம் வேணாம்மா, பசியில் எடுத்து சாப்பிட்டுட்டேன், மன்னிச்சு விட்டுடுங்கம்மா.
சரி சரி, இருங்க.
எதுக்காக நீ என் snacks எடுத்து சாப்பிட்டேன்? அக்கா, ரொம்ப பசிச்சதுனால சாப்பிட்டேன். நான் சின்ன பிள்ளை தானே, எதுக்கு இவ்வளோ கோவமாக பேசுகிறேன் என்கிட்ட? எதுக்கு கோவமாக பேசுகிறேன்? நானே பசியில் இருக்கேன்.
இன்னும் அழுத முடியலையே. சரி இந்தாங்க, இப்போ வந்து ரெண்டு பேரும் சண்டை போடாமல் ஒழுங்காக உட்காந்து ஷேர் பண்ணி சாப்பிடுங்க.
ஐ, எனக்காக snacks. ஆ, முறுக்கா? கொடுங்கம்மா, கொடுங்க. எதுக்கு நான் கொடுக்கணும்? என் ஸ்நாக்ஸும் சேர்த்து நீ சாப்பிட்டல, உனக்கெல்லாம் தர முடியாது போ. நீ தான் சாப்பிட்டுட்டல, இது மொத்தம் எனக்கு தான். அம்மா, எனக்கும் வேணும்மா. கிடையவே கிடையாது, இதெல்லாம் என்னோடது, நான் மட்டும் தான் சாப்பிடுவேன். நீ அப்படியே ஓடி போயிடு. பாருங்கம்மா அக்கா.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுமா. நம்ம தங்கச்சி தானே, நம்ம தம் தங்கச்சி தெரியாமல் பண்ணிட்டா. அவ கூட ஷேர் பண்ணி சாப்பிடணும். சொல்லிட்டேன், புரியுதா?
அவள் மட்டும் எந்தெல்லாம் எடுத்து சாப்பிட்டால, இப்போ நான் முழுசாக நான் தான் சாப்பிட்டேன்.
சொல்லிட்டு இருக்கேன்ல, கேளு. இல்லைன்னா உனக்கும் தரமாட்டேன், கொண்டு போய் அப்படியே வச்சிருவேன் உள்ள.
சரி, ஷேர் பண்ணிக்கிறோம்.
சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு போய் ஹோம்ஒர்க்காக பண்ணுற வேலையை பார்க்கணும். நான் வந்து பார்ப்பேன், புரியுதா?
சரிங்கம்மா, நாங்களும் வரோம்.
வரீங்க?
ஹோம்ஒர்க் செய்ய.
சரி, நான் போயிட்டு வந்துடுறேன்.